உலகத்தின் முதல் படைப்பு என்பது பெண் இனமே. இதை கொண்டுதான் உயிர்களின் உற்பத்தி தொடங்க வேண்டும் என்று இறைவனினுடைய திட்டமிடுதலில் பெண்ணே முதன்மையாக படைக்கப்படுகிறாள். அதற்கு பிறகு இவளை இயக்குவதற்கும் இவளுக்குள் ஒரு கரு உற்பத்தியாக வேண்டும் என்கின்ற அடிப்படையை கொண்டு ஆணுடைய அவதாரம் நடத்தப்படுகிறது. இந்த மதிப்புக்குரிய பெண்ணினம் முதன்மையாக தோன்றி போது இது ஒளியின் அடிப்படையிலேயே உண்டானது. நாதம் தத்துவம் இல்லாத நிலையாகும். ஆனால் ஒளி தத்துவத்திற்குள் உட்பட்ட ஒரு நிகழ்வாகும். இதனால் இந்த தத்துவத்தை இயக்குவதற்கு தத்துவமில்லாத ஒரு இந்த நாதமாகியது ஆண் வடிவில் தோற்றம் தருகிறது. இதிலும் ஒரு புதுமையை இறைவன் படைத்தார். ஆணுக்குள் பெண்ணும் பெண்ணுக்குள் ஆணும் என்கின்ற இருவகைப்பட்ட தன்மைகளை இரு உருவத்திலும் அழகுற இறைவன் படைத்தருள் செய்திருக்கின்றார். இப்படி ஆண்களுடைய ரூபங்கள் என்று ஒன்று இருந்தாலும் பெண்களுக்கு என்று ரூபங்கள் இருந்தாலும் இருவருக்குள்ளும் இருவகைப்பட்ட குணங்கள் இருக்கவே செய்யும், தன்மைகளும் இருக்கும். இதில் எந்த உருவம் எடுத்திருக்கிறார்களோ அந்த உருவத்தின் தன்மை, ஆண் என்றால் ஆணின் தன்மை அதிகமாக இருக்கும், பெண்ணின் உருவம் என்றால் பெண்ணின் தன்மை அதிகமாக இருக்கும். ஆனாலும் பெண்ணுக்குள் ஆண் தன்மை இருக்கும், ஆணுக்குள்ளும் பெண் தன்மை இருக்கவே செய்யும். இவ்விதமாக இறைவன் இரண்டையும் நாத விந்துவா என்ற அடிப்படையில் படைத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட இறைவனுடைய திட்டமிட்ட படைப்பினில் பெண்கள் ஒளியின் தன்மையில் இருப்பதனால் இவர்களை கொண்டுதான் நம்மளுடைய பாரம்பரியத்தில் ஒரு மங்கள நிகழ்வாக, ஒரு தொடக்க நிகழ்வாக விளக்கேற்றும் நிகழ்ச்சியில் பெண்ணையே நாம் அழைக்கின்றோம். பெண் தான் தீபம் ஏற்ற வேண்டும், அவளுக்கே அந்த தகுதி இருக்கிறது. ஒரு இருளை ஒளிமயமாக காட்டி ஒளிமயமாக இருக்க செய்யக்கூடிய பண்பு ஆற்றல் அவளிடத்தில் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு மங்களமான ஒரு தன்மையை பெண்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பது இயற்கையான உண்மையாகும். இப்படிப்பட்ட ஒரு போற்றப்படக்கூடிய பெண் தன்மை இதயத்தின் தன்மையில் இருந்து இயங்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது அன்பின் வசமாகவும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலும் இருக்கின்றார்கள். இதனால் இவர்களுக்குள் சலனங்கள் ஏற்படுகின்றது, மனதில் சலனங்கள் தோன்றிவிடுகின்றது. இந்த சலனங்களை நிறுத்தி ஒழுங்குபடுத்தி இவர்களை எப்போதும் ஒளிப்பிரபாகத்துடன் ஒரு குருவாக இருந்து உலக மக்களுக்கு நன்மையை தரும் விதத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இவர்களுடைய நிலையை உணர்த்துவதற்காகவே இவர்களுக்கு சில அடையாளங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே தெய்வங்கள் தோன்றின. இந்த பெண் தெய்வங்கள் பெண் தெய்வமாக வருகின்ற போது இவைகளெல்லாம் நகைகளை அணிந்திருப்பது போன்று தத்துவங்கள் கொண்டு வரப்பட்டது. இந்த பெண் தெய்வங்கள் எல்லோரும் இந்தியாவில் தான் இருக்கின்றது. வெளிநாட்டில் பெண் தெய்வங்கள் இருந்தால் அங்கே நகைகள் அணிந்திருக்க மாட்டார்கள். ஆனால் தெய்வம் ஒன்றுதான், ஒரே சக்தி தான். இது இடத்திற்கு தக்கவாறு மாறுபடுகிறது. இந்தியாவில் இந்திய கலாச்சாரத்தில் பாரம்பரியத்தில் இந்த பெண்கள் ஒரு ஒளிவிளக்காக இருக்க வேண்டும் என்று இறைவனுடைய திட்டமிடுதலில் இந்திய பெண்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்த அடிப்படையில் ஆபரணங்களை இவர்கள் பூட்டி இந்த நகையின் இந்த ஆபரணங்களின் ஒளி வெள்ளமாக இவர்களுடைய மனம் இருக்க வேண்டும் என்று இவர்களுடைய எண்ணங்கள் எப்போதும் இந்த ஆபரண நகை எவ்வாறு ஒரு பிரகாசமாகவும் ஒரு மதிப்பு மிக்கதாகவும் இருக்கின்றதோ அதே போன்று இவர்களுடைய குணமும் இவ்விதமாக இருக்க வேண்டும் என்று இவர்களுக்கு உணர்த்துவதற்காகவே இவர்களுக்கெல்லாம் ஆபரணங்கள் சூட்டப்பட்டது. இதை தெய்வங்கள் மூலமாகவே கொண்டு வரப்பட்டு இவர்களுக்குள்ளும் இந்த உணர்வுகளை கொடுக்கப்பட்டது. இந்த உணர்வுகள் பெண்களுக்கு இயற்கையாகவே நகைகள் மீது அணிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு தாற்பயம் உண்டானது. இப்போது காலப்போக்கில் மேலை நாட்டு வர்க்கத்தினரை பார்த்த பிறகு இப்பொழுது இவர்களுடைய எண்ணங்கள் மாறி வருகிறது. உண்மையில் நம்முடைய, அதாவது இந்திய கலாச்சாரத்தின் தன்மையில் ஒவ்வொருவரும் நம்ம மிக முக்கியமான பங்களிப்பை செய்ய வேண்டியிருக்கிறது. இதன் அடிப்படையில் பெண்களுக்குரிய லட்சணங்களை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்றால் இவர்கள் இந்திய கலாச்சாரத்தின் முறைப்படி இவர்களுடைய நாகரிகமானது இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
இந்த அடிப்படையில் பெண்கள் ஆபரணங்களை அணிந்து கொள்வது இவர்களுக்கு மிகச் சிறப்பாகும். ஏதாவது ஒரு குண்டுமணி அளவாவது ஒரு தங்க நகை ஒரு பெண்ணின் கழுத்திலேயோ காதிலோ இருக்க வேண்டும் என்பார்கள். இவ்விதமாக பெண்களுக்கு என்று ஒரு பொன் நகை அவசியமாக தேவைப்படுகின்றது. ஏனென்றால் இது இவர்களுடைய உடம்பில் இருந்தே ஆக வேண்டும். இவர்களை பக்குவப்படுத்துவதற்கும் இவர்களை தெளிவுபடுத்துவதற்கும் இந்த நகையானது இவர்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கின்றது. இதுதான் உண்மையான காரியம், உண்மையான ஒரு காரணமாகும். இந்த காரணத்தை மறந்து இந்த நகைகள் ஏதோ இவர்களுடைய அழகுக்காகவும் இவர்களுடைய அழகை மேம்படுத்துவதற்காகவும் இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த ஆபரண நகைகளை இப்பொழுது அணிவதும் அணியாமல் இருப்பதும், இதை மாற்று நகைகள், மாற்று இதுகளை அணிகலன்களை அணிகின்றார்கள். இந்த ஐந்து வகையான தன்மைகள் உடைய ஆபரணங்களை நம்ம அணியலாம். ஒன்று செம்பு, வெள்ளி, தங்கம், இதை போன்று நம்ம பஞ்சலோகம் என்று சொல்கிற அடிப்படையில் நாம் இவைகளை பயன்படுத்தலாம். ஆனால் இதில் எல்லாவற்றிலும் உயர்வும் மதிப்பும் தரக்கூடியது நகைகளே. ஏனென்றால் நகைகள், பொன் நகைகள் ஒரு அக்னிக்கு சமமானது. நெருப்பு எவ்வாறு மிளிர்கின்றதோ ஒளிர்கின்றதோ அதுக்கு ஒத்தவாறு இருப்பது தங்கமாகும். தங்கத்தின் தன்மை மென்மையானது, நெருப்பின் தன்மையும் மென்மையானது. அனலாக இருந்தாலும் இந்த நெருப்பினை அள்ளவோ கட்டவோ முடியாது. இவ்விதமாக இந்த தங்கமும் நெருப்புக்கு ஒத்தவாறு இருக்கின்றது. இந்த நெருப்பின் தத்துவம் பெண்ணின் தத்துவமாக இருக்கின்ற காரணத்தினால் நெருப்புக்கு ஒப்பான நகைகளை, இந்த தங்க நகைகளை அணிவதாக நமக்குள் நம்முடைய நாட்டில் கலாச்சாரத்தில் இந்த தாற்பயம் உண்டாக்கப்பட்டது. இதை மறந்து இப்பொழுது பெண்கள் தங்களுடைய உடல் அழகை காட்டி மற்றவர்களை சலனப்படுத்த முயற்சி பண்ணுகின்றார்கள். இந்த உடல் அழகை காட்டும் விதத்தில் ஆடைகளை, இறுக்கமான ஆடைகளை, உடலை ஒட்டிய ஆடைகளை அணிந்து மற்றவர்களுடைய மனதை சலனப்படுத்துவது ஒரு பாவச் செயல் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். பாவச் செயல் என்பது மட்டுமல்ல, இவர்களுக்கு ஒரு தோஷமும் ஆகும். இது இந்த இவர்களுக்குள் வருகின்ற தோஷத்தை பற்றி இவர்கள் இன்னும் அறியவில்லை. இவர்கள் எவ்விதமாக இந்த தோஷத்தை அடைகிறார்கள் என்பது இதை நான் இன்னொரு வீடியோவாக நான் சொல்கின்றேன். இந்த வீடியோவில் இதை சொல்ல வேண்டாம். இந்த வீடியோவில் இந்த பெண்கள் நகைகள் அணிவதற்கான காரணத்தை மட்டும் சொல்கின்றேன். இதனால் பெண்கள் எப்பொழுதும் தன்னை புனிதமாக நிலைநிறுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இதுக்கு பொன்னகை அணிந்து அழகுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.